Hi friends, Queen of Cookingலேருந்து இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து கனவா மீனுலேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு கனவா மீன் ஒரு கிலோ, கார்ன்ஃப்ளவர் தேவையான அளவு, ரெட் சில்லி பவுடர் தேவையான அளவு, தேவையான அளவு மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட் உப்பு, ஒரு லெமனு, ஒரு முட்டை. இப்போ நம்ம கனவா மீன் செய்கிறதுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துப்போம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், சால்ட்டு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். இப்போ ஒரு எக்கு இப்போ எல்லாம் கிளறிப்போம். முட்டை எதுக்கு போடுறோன்னா அந்த மசாலா வந்து பிரியாமல் இருக்கிறதுக்கு முட்டையை போடுறோம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க கனவா மீன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு. இப்போ பொரித்து எடுக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்ற போகிறோங்க. சுத்தமான செக்கில் ஆட்டின கடலெண்ணெய். எண்ணெய் சூடாகணுங்க.
ம்.
எண்ணெய் சூடாகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. சூடானதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுப்போங்க கனவா மீன்.
ம்.
எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ கனவா மீன் எடுத்து பொரிக்க போகிறோம்.
ம்.
இப்போ வந்து நல்லா பாருங்கள், பொரிஞ்சிடுச்சு. இப்போ திருப்பி போட போகிறோம் பாருங்கள். சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுக்கிறோம் பாருங்கள். வாங்க, கனவா சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். மொறு மொறுன்னு இருக்குது. சாப்பிட்லாம் வாங்க.
கடுமா சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக இருக்கு. செம்ம டேஸ்ட்.
Queen of Cooking subscribe பண்ணுங்க.